ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் சின்ன குழந்தைங்களும் சரி பெரியவங்க வரை காய்ச்சலாக இருக்குது இல்லை சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா தும்பச்செடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒயிட் கலரில் பூ பூக்கும். அதிகமாக பட்டர்ஃப்ளைலாம் அந்த பூவிலேருந்து தான் தேன் எடுக்கும். சின்ன வயசில் அதில் எல்லாம் விளையாண்டுருக்கும். தும்பச்செடியே பிடிச்சி தான் இப்படி அடித்து அந்த பாப்பாத்தி எல்லாம் பிடிச்சி விளையாடுவோம். அந்த மாதிரி அந்த தும்பச்செடி இலை, வெங்காயம், துளசி இலை அதெல்லாம் அம்மியில் நச்சு அதோட சாறை கறிக்கருவால் இருக்கும்ல, அடுப்பில் சுட்டு அதை முறித்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாறை குடித்தா ரொம்ப நல்லது. ஆனால் இங்கே நேற்று என்னோடய அப்பா மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க. அப்போ வந்து தும்பச்செடி இலையை மட்டும் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து குழம்பு வச்சு சாப்பிடலாமா, ஃப்ரை பண்ணி சாப்பிடலாமா. ரொம்ப நாள் கழித்து ஒரு புது கண்டென்ட்டுங்கும் போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வாங்க இன்றைக்கி தும்பச்செடி இலையை இங்கே எப்படி குழம்பு செஞ்சு சாப்பிட்றாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறத பார்க்கலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதில் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, வீட்டில் இருந்த புதினா செடி எப்படி இருக்குன்னு சொல்லி காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. மறக்காமல் இவ்வளோ ஞாபகப்படுத்துறதுக்கு ரொம்ப thanks. சூப்பராக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நான் போகும்போது ஒரு 2-3 இலை இருந்ததுங்களா. நான் போனதுக்கப்புறம் அம்மா ஒரு நாள் அந்த தூருன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல சாணி கொஞ்சம் வச்சு விட்டுருக்காங்க. அது வந்து இந்த செடிக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். சாணி வச்சு விட்டனால கரையான்லாம் சாப்பிட்ருச்சான், செத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுனனால நல்லா வந்துருச்சுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது இல்லாமல் இப்போதைக்கு கார்டனில் அந்த காந்தரி மிளகாய் செடி இருக்குதுங்கள்ல, அதை தான் நட்டு வச்சுருக்காங்க அப்பா. ஒரு 7 செடி நட்டு வச்சுருக்காங்க. 1-2 நல்லா தெரியுது, இன்னொன்று ஒரு மாதிரி சோர்ந்து போன மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு கூட நல்லா விரிஞ்சு வரலாம். ஏன்னா இந்த பக்கெட்டில் தான் அப்பா வளர்த்தாங்க. இதுலேயுமே ஒரு 4-5 செடி இருக்குது. யாராவது கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து மாற்றி வச்சுருக்காங்களா, அது 1-2 செட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த செடியெல்லாம் நல்லாயிருக்கு. அங்கே ஒரு 2 செடி மட்டும் சோர்ந்து போயிருக்கு. அது நாளைக்கு நாளன்னைக்கு சரியாயிரும். மற்றபடி ஒன்றுமே இல்லை கார்டனில். இங்கே ஒரு பூசணி கொடி ஒன்று வருது, அவ்வளோதான் இப்போதைக்கு. டைம் இப்போ 6:51. அரிசியெல்லாம் போட்டுட்டேன், சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஓகே, தும்பச்செடி எப்போ குழம்பு வைக்கிறோமோ அப்போ பார்க்கலாம். எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, இல்லை கட் பண்ணி வைப்பாங்களா, அப்படியே சேர்ப்பாங்களான்னு எனக்கு வேறு தெரியாது. குழம்பு செய்யும்போது பார்க்கலாம். அப்பா மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, இவ்வளோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாருங்கள். தும்ப இலை நான் பார்த்த உடனே நம்ம ஊரில் தேவையான அளவு உடனே பறித்து அரைச்சி குடிப்பாங்களே, இவ்வளோ கீரை எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு கேட்டால் இதில் குழம்பு வச்சு சாப்பிடலாம், பொரிச்சு சாப்பிட்லான்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியம். கசக்கிற மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும், இதை எப்படி சாப்பிட்றாங்கன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, அதை விட நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நேற்று. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 1-2 கீரை வந்து கொஞ்சம் வாடி போச்சு. இங்கே பாருங்கள். ஆனால் நிறைய கீரை நல்லா இருந்தது. இதை வந்து இப்படியே தான் சேர்ப்பாங்களாம். இது வந்து நல்ல கொழுந்து கீரை, பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே பிடுங்கியிருக்காங்க. இதை வந்து இனிமேல் கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்ப்பாங்களாம், கட் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சாக்கில் தான் போட்டு வெளியே வச்சுருந்தோம். சாக்கில் பார்க்கும்போது நிறைய கீரை இருந்த மாதிரி இருந்தது. எல்லாமே எடுத்து இங்கே பாருங்கள், இந்த சின்ன கடாயில் தண்ணிக்குள்ளே போட்ட உடனே ரொம்ப கம்மியாயிடுச்சு. சரி, இந்த கீரையை அறுக்க மாட்டாங்க, அப்படியே வேக வச்சுருவாங்கன்னு நினச்சா அம்மா பாருங்கள் எப்படி நசுக்கி அழுத்திட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னேன், சாதாரணமாகவே கழுவி சேர்க்கலாமே, இப்படி அழுத்துனீங்கன்னா அதோட சாரெல்லாம் தண்ணியிலே வெளியே வந்துடும். சும்மாவே இங்கே இருக்கிறவங்க அதிகம் பேர் கீரை பொறிக்கும் போது கட் பண்ணிட்டு தானே இப்போ வரைக்கும் கழுவுறாங்க. அதை வந்து நீங்களுமே வேண்டாம், அது நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கங்கும்போது இப்படி போட்டு நசுக்குனீங்கன்னா இன்னமும் தான் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இந்த கீரையை இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சி கழுவுனா தானா சீக்கிரமாக வேகுமா, இல்லாட்டி சாஃப்டாகவே ஆகாதான். எல்லா கீரையும் இப்போ மற்ற கீரையெல்லாம் வேக வச்சா நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி இந்த கீரை ஆகாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கீரையோட பேர் வந்து கொசி சாகோ அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இந்த கீரையை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி காய வச்சுருந்தாங்க. தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அவங்க கழுவி வச்சுருக்க கீரையை சேர்க்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு சேர்க்குறாங்க. கண்டிப்பாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணியே ஆகணும். இப்போ எல்லா கீரையுமே சேர்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு உப்பு சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டாங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, இந்த மாதிரி மிக்சி ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னாங்களா. கீரையை வேக வச்சுட்டு நான் மசாலா அரைக்க போயிருந்தேன். அம்மா கடைக்கு போயிருந்திருப்பாங்க போல், லைட்டாக அடிப்பிடிச்சிருச்சு. மேலாக இருந்த கீரையை மட்டும் தனியாக எடுத்துட்டு அடிப்பிடிச்சதெல்லாம் கழுவிட்டோம். அந்த பாத்திரத்தில் நம்ம தாளிக்க போகிறதில்ல. இந்த கீரை வந்து தக்காளி கூட சேர்த்து தொக்கு மாதிரி செய்வாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் காய வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. கடுகு எண்ணெய் தான். அம்மா சமைச்சாங்க அப்படின்னா எண்ணெய் விட எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு மசாலா சேர்த்துருக்காங்க. ஓகே, இப்போ மசாலா ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆகட்டும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்து மறுபடியும் கொதிய விட்டுருக்காங்க. நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்காங்க. இதை வந்து தொக்கா தான் செய்ய போகிறாங்க. நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க, வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இருந்தது, அதனால் ஒரு தக்காளியே போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்ருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க தும்பை இலையெல்லாம் சேர்த்துட்டாங்க. நான் நினச்சி தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு மாதிரி வைப்பாங்கன்னு, அதுக்கப்புறம் தான் தெரியும் தொக்கா வைக்க போகிறாங்கன்னு.
தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம தக்காளி வதங்கியிருக்குங்கல்ல, அதிலே சேர்த்துட்டு தான் வேக வச்சாங்க. ஒரு 10 நிமிஷமாவது இந்த மாதிரி தேய்ச்சி அப்புறம் அழுத்தியே தான் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. தண்ணி வற்றுனதுக்கப்புறம் இறக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த கீரை கசக்க தான் போகுது. ஏன்னா நம்ம பச்சையாகவே சாறு சாப்பிட்ருக்கோம்ல. அப்படிங்கும்போது ஷியோராக சொல்கிறேன், நேற்று நைட்டு ஒரு குழம்பு வச்சாங்க பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. 2 கைப்பிடி அளவு வேப்பங்கொழுந்து தனியாக எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு 3 முருங்கைக்காய், பிஞ்சு முருங்கைக்காய், தக்காளி, மசாலா அதே மாதிரி சேர்த்து குழம்பு செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னு பாருங்களேன். அம்மா இந்த குழம்ப டே டைமில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தனியாக ஒரு விலாக் போட்டிருப்பேன். என்கிட்ட சொல்லவே இல்லை. சடனாக சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தா இந்த பிளேட்டை எடுத்தாங்க. ஈவினிங்கே அரைச்சி வச்சுட்டாங்க போல், எனக்கு அது தெரியாது. இந்த பிளேட்டை பார்த்து இது என்ன மெடிசனான்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை குழம்பு வைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னோம். இங்கே பாருங்கள், 3 முருங்கைக்காய் ஒரு தக்காளி இருக்குது. நல்லா க்ரீன் கலரில் இருக்குதுங்கள, அது வந்து வேப்பங்கொழுந்து. அதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கழுவாமல் எப்போதும் போல் குழம்புக்கு மசாலா அரைச்சி தனியாக வச்சுருக்காங்க. இதுவுமே தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் தொக்கு மாதிரி தான் வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க வேப்பிலை முருங்கைக்காய்லாம் போட்டு தொக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். எப்போதும் போல் கடுகு எண்ணெய் சேர்த்ததும் அவங்க அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துருக்காங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்க்குறாங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் அப்புறம் தக்காளி சேர்த்துட்டாங்க. இப்போ உப்பு சேர்க்குறாங்க. இப்போ தட்டு வச்சு மூடி வச்சுட்டாங்க. தக்காளி முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். சாப்பிடு நீ. ஏன் நீ சாப்பிடு. நீ சாப்பிடு. டிக்கிருக்கும் கொஞ்சமா. ஐ இவ்வளோ இவ்வளோ கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிடு. கொஞ்சமாக சாப்பிடு. நீ சாப்பிடு. சாப்பிடுமா. தாத்தா எப்படி செய்வார்? இங்கே பார்த்து சொல்லு. இப்படி செய்வாரா? இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு, முருங்கைக்காவும் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி அம்மாவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேப்பங்கொழுந்து தனியாக அரைச்சி வச்சுருக்காங்கள, அதை மிக்ஸ் பண்ணுறாங்க. அம்மா நைட் டைமில் செஞ்சாங்களா, அதனால் தேஜு வந்து பக்கத்தில் தான் இருந்தா. பாருங்களேன், கீழே குனிஞ்சு கடாயை பார்த்துக்கிட்டே கிளறுனா கண்ணு எரியுதுங்களா, மேலே பார்த்துக்கிட்டு கீழே கிண்டி விட்டுட்டு இருக்கா. இவளுக்கு தேவையா? சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்காங்க. இந்த தண்ணி நல்லா வத்துற வரையும் வேக வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. நைட் டைமில் வந்து கசப்பு அப்பா அம்மா இல்லாதவங்க தான் சாப்பிட்ணுங்களாம். அப்பாவுக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, அம்மாவுக்கு வந்து அம்மா இருக்காங்க. அதனால் நாங்கள் யாருமே சாப்பிடல, அப்பா மட்டும் நைட்டில் சாப்பிட்டாங்க. இந்த தொக்கை இனிமேல் காலையில் நான் சாப்பிடும்போது உங்களுக்கு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. டைம் இப்போ ஒரு 9:15 இல்லாட்டி 9:20 இருக்கும். அங்கன்வாடி கூட்டிகிட்டு போகிறேன். திட்டுறாங்களாமா, இப்போவே பழக்குனாதான், இல்லாட்டி பெரிய ஆளாச்சுன்னா போகாது. அதனால் மாமியார் சொன்னாங்க, ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அங்கன்வாடி கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுதான் போயிட்டுருக்கோம். எங்கம்மா போகிற தேஜு? ஒண்டா. நம்ம ஆளு அங்கன்வாடி போகிறதுல எல்லாம் இஷ்டம் இல்லை, முட்டை சாப்பிட்றதுல தான் இஷ்டம் இருக்குது. ஸ்கூல் போகிறேன் சொல்லு, வாங்க போகலாம். நாங்கள் இங்கேருந்து அங்கன்வாடிக்கு போகும்போது டைம் ஒரு 8:50 இருக்கும். ஓப்பன் பண்ணவே இல்லை. அதனால் தேஜுவோட அப்பாவை போய் அங்கே வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அவள் உள்ளே விளாண்டுட்ருப்பா. அதுக்கிடையில் வீட்டில் பாத்திரம் விளக்குற வேலை இருக்குதுன்னு நான் வந்துட்டேன். பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, மார்னிங் நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். மார்னிங் சாப்பாடு சாதம். இது நேற்று ஈவினிங் வச்சது தக்காளி குழம்பு. இது இன்றைக்கி காலையில் வச்சோம் காளான். எப்போதும் போல் மசாலாவில் தண்ணி இல்லாமல் ஃப்ரை பண்ணுறது. இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், வேப்பிலை கொழுந்து அரைச்சி செஞ்சாங்கல்ல, வேப்ப இலை முருங்கைக்காய் தொக்கு. இது வந்து இன்றைக்கி காலையில் செஞ்ச தும்பை இலை தொக்கு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். முதல்ல வந்து அந்த வேப்பங்கொழுந்தில் அரைச்சது. ஏன்னா கசப்பு முதல்ல சாப்பிட்டுறேன். எவ்வளோ கசப்பாக இருக்குது என்னன்னு தெரியல, டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். உண்மையாகவே செம்ம கசப்புங்க. எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. அதனால தான் அந்த தொக்கை கம்மியாக வச்சுட்டு எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணுன்னு வச்சுருப்பாங்களோ என்னவோ. ஆனால் செம்ம கசப்பு. முருங்கைக்காயோடு சேர்த்து கடிக்கும்போது அவ்வளோவா கசப்பு தெரியல. அந்த சக்கை கடித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா பயங்கரமாக கசப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து தும்பை இலை தொக்கு பாருங்கள். லைட்டாக கசக்குது, லைட்டாக கசக்குது. ஆனால் நம்ம எப்போதுமே கீரை பொரியல் சாப்பிடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் இல்லை. உண்மையாகவே கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
என்ன பண்ணுறது, மூலிகை இலை தானே, சாப்பிட்றலாம். ஓகே, பரவாயில்லாமல் இருக்கு. இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். அங்கன்வாடியில் பாப்பா அழுகுறாளாம். அவங்க அப்பா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீ முதல்ல சீக்கிரம் வா, தங்க மாட்டேன்னு சொல்லி அழுகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, போய் பார்க்கணும். அதனால் சீக்கிரமாக அங்கன்வாடிக்கு போகிறேன். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த வேப்பங்கொழுந்து அப்புறம் முருங்கைக்காய் போட்டு செஞ்ச தொக்கு கூட நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதை விட அந்த தும்பை இலை தாங்க ரொம்ப கசக்குது. ஒரு மாதிரி பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுக்கும் அம்மா வந்து குழம்பு வைக்கும்போதே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிருப்பாங்க. அந்த தண்ணியெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா க்ரீன் கலரில் மாறி இருக்கும். அப்போயே நான் நினச்சேன் அந்த இலையோட சாரெல்லாம் இந்த தண்ணியிலே போயிருச்சு, இதில் என்ன ஹெல்த்தியாக இருக்கும்னு நினச்சேன். இருந்துமே பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கவும் உண்மையாகவே ரிசல்ட் சொல்கிறேன். ஒரு 3-4 வாய் தான் சாப்பிட்ருப்பேன், அதிகமாக சாப்பிடல, எனக்கு செட் ஆகலை, வச்சுட்டேன். ஆனால் வேப்பங்கொழுந்து தொக்கு சாப்பிட்டாச்சு. சரி, நம்ம அங்கன்வாடிக்கு போகலாம். அதுக்கப்புறம் அப்பா யாருக்கிட்டேயும் பேசணும்னு சொல்லிட்டு என்னோடய மொபைலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் விறகு எடுக்க போயிட்டோம். கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஃபினிஷிங் வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல. டைம் இப்போ ஒரு 5 மணி இருக்கும். இப்போ தான் எடிட் பண்ண உட்காந்தேன். பாப்பாவையும் குளிச்சு விட்டுட்டு கொஞ்சம் பிஸியாக போயிடுச்சு. இனிமேல் தான் நானும் சாப்பாடு செய்யணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.